கட் பண்ணிட்டேன்.
ஓடுறா ஓடுறா டேய் டேய் ஓடுறா.
ஓடுறா ஷூ எல்லாம் போட்டுக்கொண்டு வந்துட்டு வேலைக்கு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இருக்கிற இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பள்ளிபுரம் கோயிலில் வந்து இருக்கிறோம். ஸோ இன்றைக்கான இந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேரத்தான் ஓட்டம் வந்து இந்த இடத்துல நடைபெற இருக்குது. அதை பற்றி ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி அமைய இருக்குது. காணொலி போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க காணொலிக்கு போகலாம். இப்போ இன்னும் சற்று நேரத்தில் வந்து இந்த மேரத்தான் நிகழ்வானது ஆரம்பமாக இருக்குது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். யார் இந்த போட்டியில் ஓடி முடிக்க போயினோம் வெல்ல போயினோம்னு சொல்லி இந்த காணொலியோட பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் அதிகாரிகளும் இந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு பொருட்டு இந்த இடத்துல வருகை வந்திருக்கணும். தொடர்ச்சியாக அவசர சேவைக்கு இந்த இடத்துல ஆம்புலன்ஸும் வந்து இந்த இடத்துல வருகை வந்திருக்குது. தொடர்ச்சியாக எந்த மாதிரியாக இந்த போட்டியான நடைபெற போகுது, எப்படியா நடக்கும், எப்படியா நாட்கள் வெளில போயினோம்னு சொல்லி பார்க்கலாம். முக்கியமாக இந்த இடத்துல பெண்களும் இந்த போட்டியில் வந்து பங்கு வருகினோம். அது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. தொடர்ச்சியாக காணுங்கள். இந்த போட்டியில் யார் வெளியினம்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
சரி எல்லாரும் வாங்க.
ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மருதோட்ட போட்டியில் பங்கு பெற்றுகின்ற வீரர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. உங்களுடைய ஓட்ட நேரங்களில் உங்களுடைய உடல்நிலைகள் சரியில்லாத சந்தர்ப்பங்களில் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அவசர சிகிச்சை வண்டியில் நீங்கள் அது உங்களுடைய
ஓ அண்ணா வழி டைம் ஆச்சா? ஓகேயா?
சுகவீனங்கள் ஏற்படுகின்ற பட்சத்தில் உடனடியாக நிர்வாகத்தினருக்கு அறிவித்து இந்த ஏற்பாடு உங்களுக்கு செய்யப்பட்டுள்ளது.
ஓ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
எனவே வீரர்கள் எவரும் போட்டியிலே தயக்கமின்றி நீங்கள் கலந்து கொள்ள முடியும்.
ஓகே
உங்களுக்கான இந்த பாதுகாப்புகளை உங்களுடைய மருத்துவமனை போலீசார் உங்களுக்கு ஏற்பாடு செய்து வருவார்கள்.
என்னண்ணா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனவே எந்தவித ஒரு தயக்கமின்றி இந்த இருக்கின்ற பொதுமக்கள் போட்டியில் வருகின்ற வீரர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையில் வீதியின் ஓரமாக நின்று இந்த போட்டியை பங்குபெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாடா இல்லை வந்து ஆயிரத்துக்கு ஒரு வீடியோ செஞ்சு.
ஆளு விசில் தெரியல, பார்த்துட்டாங்க.
தண்ணி போத்தல் எடுத்துறீங்க.
யார் போறது பாப்போம். முன்னுக்கு கொடியத்தான்
30,000, 10,000, 20,000. எங்க போய் நிப்பமோ?
இப்படியே போகும். ஆ.
பச்சரி சர்க்கார் தான் முன்னுக்கு போகிறான். பச்சரி சர்க்கார் தான் போகிறான் அண்ணா. சிலோ இலவோ இனி சிலோ இலவோ.
ஆம், கொடுக்கின்ற உற்சாகம் அதை இன்னும் சக்தியாக அமையும். ஆம், தற்பொழுது முதலாவதாக ஒரு வீரர் தன்னுடைய பெயரை இங்கே நிலைநாட்டியிருக்கின்றார்கள். ஆம், பார்ப்போம். மீண்டும் மீண்டும் வருகின்ற வீரர்கள் இரண்டாம் மூன்றாம் இடம் மற்றும் ஓடி முடிக்கப் போகின்றவர்கள் அனைவரும் இங்கே சாதனை செய்ய பிறந்தவர்கள், சாதிக்க துடித்தவர்கள். பார்ப்போம் யார் இங்கே சாதனை செய்கின்றார்கள் என்று. ஆம், இரண்டாவதாக ஒரு வீரர் தன்னுடைய போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார். அதற்கும் எங்களுடைய அகரம் உதவிக்கரங்கள் அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்கள். ஆம், மூன்றாவதாக ஒரு வீரர் தன்னுடைய போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய அகரம் உதவிக்கரங்கள் அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அகரம் உதவிக்கரங்கள் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மருதநோட்ட போட்டியிலே முதல் மூன்று இடங்களை மூன்று வீரர்கள் கட்டி தூக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் யாரென நாங்கள் இன்னும் சற்று நேரத்தில் பெயர்களை அறிவிப்போம். மறைந்த வைத்திலிங்கம் மோகிலிங்கம் மற்றும் மயில்வாகனம் மல்லிகா தேவி, மயில்வாகனம் சபேஷ் அவர்களின் நினைவாக இந்த மாபெரும் மருதநோட்ட போட்டியானது ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நேரத்திலே நாங்கள் பல உறவுகளுக்கும் பல
முதலாம் இடத்தை வென்றடைஞ்ச இவர்தான்.
புலம்பெயர் வாழ் உறவுகளுக்கும் நாங்கள் நன்றிகளை கூற வேண்டும். இந்த போட்டிகளை நாங்கள் ஒரு செயற்பாடுகளை செய்வதற்கு பல பேருடைய பூரண ஆதரவுகள் எனக்கு இன்றியமையாதது. அந்த ஆதரவுகள் இல்லையே உங்களும் இந்த போட்டியில் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய அகரம் முதலங்கள் அமைப்பின் சார்பிலே இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய பணிகள் தொடர வேண்டும். நீங்கள் செய்கின்ற இவ்வாறான பணிகள் மேலும் மேலும் பல போட்டிகளை நாம் நடத்துவதற்கு உந்து சக்தியாக அமையும்.
ஓகே.
குடத்தனை வடக்கு கண்ணகி அம்மன் ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு குடத்தனை அகரம் முகந்திரங்கள் அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாபெரும் மருதனோட்ட போட்டியானது ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்திலே ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது அகரம் வளாகத்திலே நிறைவு பெறுகின்றது. பல வீரர்கள் பந்தய தூரத்திலே கடந்திருக்கின்றார்கள். சில வீரர்கள் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். என்று அவர்கள் சாதிக்க முடியாவிட்டால் நாளை அவர்களால் சாதிக்க முடியும். எனவே வருகின்ற ஒவ்வொரு வீரர்களையும்
தற்போது வள்ளிபுரம் தொடங்கி குடத்தனை வடக்கு அகரம் வளாகம் வரைக்கும் நடைபெற்ற மரதன் ஓட்ட போட்டியில் வந்து ஒரு ஆச்சரியமான விதமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு வீரர்களும் இந்த ஓட்டத்தை ஓடி முழுமையாக முடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. தொடர்ச்சியாக பார்ப்போம் யார் முதலாம் இடம் தட்டி சென்ற வீரர் யாருன்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். அகரம் முடிவு இடம் வந்து இந்த இடம்தான். இப்போ தொடர்ச்சியாக பார்ப்போம் யார் யார் இந்த வெற்றி படங்களை தட்டி சென்றிருக்கணும் வந்து தொடர்ச்சியாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக அங்கூட இணைந்துருங்க.
குடத்தனை வடக்கு கண்ணகி அம்மன் ஆலய ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு அகரம் உதவுங்கரங்கள் அமைப்பினால் வைத்திலிங்கம் வேதிலிங்கம் மற்றும் மயில் வாகனம் மல்லிகாதேவி, மயில் வாகனம் சபேஸ் அவர்களின்
பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்கு பெற்ற வீரர்கள் இந்த இடத்துல வந்து இருக்கிறோம்.
தங்கச்சி வணக்கம்.
விளையாட்டு ஊக்குவிப்பதற்காக பிரதேச கழகத்துக்குரிய ஒத்துழைப்பு வழங்கப்படும்.
என்ன பேர் உங்களுக்கு? மரதன் ஓடி வந்தீங்க, எத்தனையாவது வந்தீங்க?
நாம் எதிர்வரும் காலங்களிலும் பிரதேச உங்களது இந்த நிகழ்வுகளுக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்கப்படும்.
முதலாவதா வந்தீங்களா? இதுக்கு முன்னுக்கு எங்கேயும் ஓடி இருக்கிறீங்களா? எங்க ஓடி இருக்கீங்க? அதுல எத்தனை இடம் வந்திருக்கீங்க?
உண்மையிலேயே மீண்டும் எல்லாவற்றுக்கும் நன்றியை கூறி எனக்கு சந்தர்ப்பம் தந்தமைக்கும் நன்றி கூறி அமர்கிறேன்.
முதலாவது. அப்ப நல்லா ஓடுவீங்க. அப்ப இன்றைக்கு எவ்வளவு தூரம் ஓடி வந்தீங்க?
நன்றி, வணக்கம்.
6 கிலோமீட்டர். 6 கிலோமீட்டர். உங்களோட எத்தனை பேர் ஓடி வந்தா?
மிக நீண்ட எங்களுடைய அகரம் உதவுங்கரங்களின் செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய நிர்வாக கிராம அலுவலர் சிவமாலை தோமஸ் லூக் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு நான் மேலும் ஒரு சில விடயங்களை இந்த இடத்திலே கூற வேண்டும் கட்டாயம்.
பேர் ஓடி இருந்தா. நீங்க ஃபர்ஸ்டா வந்துட்டீங்க. எத்தனை வயது? 11. எத்தனை? ஆறாம் ஆண்டு படிக்கிறீங்களா? எப்படி முதலாம் இடம் வந்தது எப்படி சந்தோஷப்படுறீங்க?
என்னை உண்மையிலேயே நான் வந்து குடத்தனை வடக்கு கிராமத்தை சேர்ந்தவன் அல்ல. என்னை போன்று கிட்டத்தட்ட 20-25 இளைஞர்கள் இருக்கின்றார்கள் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தில்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
இவருக்கான பரிசினை வழங்கி வைக்குமாறு தாஜ்மோகன் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம்.
இங்கே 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 ஏய். தற்போது நடைபெற்று முடிந்த மரதன் ஓட்டப்போட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசளிப்பு நிகழ்வு வந்து நடைபெற்று கொண்டிருக்குது.
விடுங்க தலைவர்.
தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் பரிசானது இறுதி வீரர்களுக்கு மட்டுமே.
வீரர் இவருக்கான பரிசுகளை வழங்கி வைக்குமாறு சமீரா மதுசங்க அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம்.
அங்கே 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 என்ன
என்ன அங்க போய் வேண்டாம். ஆ
இரத்னசிங்கம் லீலாவதி அவர்களை அன்புடன் அழைத்திருக்கிறோம்.
இரத்தின சிங்கம் இல்லாத
இங்கே அவருக்கலாம் கூப்பிட்டு முடிஞ்சது. நீங்கள்
தற்போது நடைபெற்று முடிந்த மரதன் ஓட்டப்போட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் தலைமையில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் முதலாம் இடத்தை அடிச்சிருக்காங்க.
கூப்பிட்டான், வள்ளினியை கூப்பிட்டான்.
அடுத்து சானா சாரிஜா பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழக வீராங்கனை பிரதேச செயலக விளையாட்டுத்துறை உத்தியோகத்தர் கபில்ராம் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். அடுத்து ஈனா ஆக்சயா பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழக வீராங்கனை இவருக்கான பரிசுகளை வழங்கி வைக்குமாறு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் கோகுலராஜ் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். கோகுலன் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம்.
அவ அங்கே கொடுத்துட்டு இங்கே பார்த்து சிரிப்பேன்னு சிரிக்கிறீங்க.
போலீஸ்மா சிரிக்கங்க. போலீஸ் ஓட பாங்க.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பாளர் பானுசந்தர் அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். விளையாட்டுக் கழக வீரர் வழங்கி வைக்குமாறு வேதிலிங்கம் சதீஸ்வரன் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
மெடல் போகிறோம். ஓ ஓ
இதற்கான பரிசு, இந்த பரிசினை வழங்கி வைக்குமாறு செல்லத்துரை செல்வரூபன் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். இரண்டாம் இடத்தினை வெற்றியீட்டிய வீரர் கேனா கவீந்திரன், நாகர்கோவில் நாகதீபம் விளையாட்டுக் கழக வீரர்.
ஏய்
இந்த மருதனோட்ட போட்டியிலே முதலாம் இடத்தினை தாட்டி தூக்கி இருக்கின்றார் கானா சிவநாதன், சாரி மன்னிக்கவும், கீனா ஜெயந்தன், பண்டத்தரிப்பு சந்த விநாயகர் விளையாட்டுக் கழகம். இவருக்கான பரிசினை வழங்கி வைக்குமாறு கானா சிவநாதன் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். பரிசினை அடுத்து மூன்றாம் வழங்கி வைக்குமாறு நிர்வாக கிராம அலுவலர் சிவமாலை தோமஸ் ஜூட் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். அடுத்து இரண்டாம் இடத்திற்கான பரிசினை வழங்கி வைக்குமாறு செல்வா விளையாட்டுக் கழக தலைவர் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
உங்கள் இணைப்பாளர் கணேஷ் அவர்களை அன்புடன் அழைத்திருக்கின்றோம். குடத்தனை வடக்கு கண்ணகி அம்மன் ஆடிப்பூர விழாவினை முன்னிட்டு அகர உதவுங்கரங்கள் அமைப்பினரால் இந்த வைத்திலிங்கம், வேதலிங்கம் மற்றும் மயில் வாகனம் சபேஸ் அவர்களின் நினைவாகிறது. இந்த பல்வேறுபட்ட பொதுமக்கள் நன்றிகளை கூற வேண்டும். அந்த வகையிலே எமக்கு இந்த பாதை ஒழுங்கினை மிக சிறப்பான முறையிலே எமக்கு ஏற்படுத்தி தந்த மருதங்கேணி பிரதேச செயலக போலீஸ் உத்தியோகத்தர் அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் மிக சிறப்பான முறையிலே நடத்தி வைத்த எங்களுடைய பிரதேச விளையாட்டு உத்தியோகத்தர் கபில்ராம் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எங்களுடைய விளையாட்டை மிக சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பினை வழங்கிய நிர்வாக கிராம அலுவலர் செவமாலை தோமஸ் யூட் ஐயா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.